மோடி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தால் ரெண்டாயிரத்து ஒன்றில் அவர் முதலமைச்சராகிறார். அவர் ரெண்டாயிரத்து ஒன்றில் முதலமைச்சராக வருகிற வரை கட்சி பணிதான் ஆற்றியிருக்கிறார். ஆட்சி நிர்வாகம் குறித்து அவருக்கு மிக பெரிதாக தெரியாது. எப்படி காமராஜர் பதினான்கு ஆண்டு காலம் கட்சி பணி ஆற்றிவிட்டு ஆட்சி நிர்வாகத்தை அறியாமலே வந்து உட்கார்ந்து ஒன்பதாண்டு காலம் பொற்கால ஆட்சியை தந்தாரோ, அதே போன்றுதான் கட்சி பணியை தொடர்ந்து பலகாலம் செய்துவிட்டு ஒன்றுமறியாத நிலையில் அதிகார நாற்காலியில் ரெண்டாயிரத்து ஒன்னில் வந்து அமர்கிறார். அப்படி ரெண்டாயிரத்து ஒன்று அக்டோபர் மாதம் ஏழாம் நாள் குஜராத்தின் முதல்வர் பொறுப்பை அவர் ஏற்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இவருக்கு என்ன தெரியும் என்றுதான் நினைக்கிறது. சான்றாக சொல்கிறேன், காமராஜர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு அதிகார வர்க்கம் அவரை கொஞ்சம் ஏளனமாகத்தான் பார்த்தது. அதற்கு ஒரு செய்தியையும் பல காமராஜர் வாழ்க்கை வரலாற்றில் நீங்கள் பார்க்க முடியும். அவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட திட்டம் குறித்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை வரவழைத்து இதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிறார். உடனே அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆட்சி நிர்வாகம் குறித்து ஏதும் அறியாமலேயே முதலமைச்சர் நாற்காலியில் வந்துவிட்ட மனிதர் இவர் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு அதற்கு ஜிஓ ஒத்து வராது என்கிறார். ஜிஓ ஒத்து வராது என்று சொல்லுகிற பொழுது காமராஜர் கேட்கிறார், ஜிஓ என்றால் என்ன என்று. அந்த அதிகாரி நினைக்கிறார், ஜிஓ என்றால் என்ன என்று கூட தெரியாத ஒரு மனிதன் இந்த நாற்காலியில் வந்து அமர்ந்திருப்பது எவ்வளவு பரிதாபகரமானது என்று மனதுக்குள்ளே நினைத்தபடி, ஜிஓ என்றால் கவர்மெண்ட் ஆர்டர், அரசின் உத்தரவு என்று சொல்கிறார். அப்படியா? நீங்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் குறிப்பை எழுதி என் கையில் எதற்காக கொண்டு வந்து தருகிறீர்கள்? இல்லை, நீங்கள் கையெழுத்து போட்டால்தான் அது ஆணையாகும். அப்படியா? நான் கையெழுத்து போட்டால்தானே ஆணையாகும், அதற்கு பெயர்தானே அரசு ஆணை. அந்த அரசு ஆணைதானே நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுகிற ஜிஓ என்கிற கவர்மெண்ட் ஆர்டர். நான் சொன்னதை போய் செய்யுங்கள் என்றார். அன்றுதான் காமராஜர் யார் என்று அதிகார வர்க்கம் புரிந்து கொண்டது. அதே போன்றுதான் நீங்கள் மோடி அவர்களை பார்க்கிற பொழுது எந்த விதமான ஆட்சி நிர்வாகம் குறித்த அனுபவமும் இல்லாமல் கட்சி பணியை மட்டுமே ஆற்றிவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். இவரால் குஜராத்தில் என்ன வளர்ச்சியை கொண்டு வர முடியும் என்று நினைத்த நிலையில்தான் பதிமூன்று ஆண்டுகள் அவர் ஆற்றிய பணிகள் ஏராளமானவை. அவற்றையெல்லாம் இந்த புத்தகத்திற்குள்ளே நீங்கள் சென்றால்தான் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை பொறுத்தவரையில் நான் மிகவும் விரும்பி மனம் தோய்ந்து அவருடைய சாதனைகளில் ஒன்றாக பார்ப்பது சமரஸ் கிராம் என்ற ஒன்று. சமரஸ் கிராம் என்கிற திட்டம், நான் காந்தியத்தை படித்தவன். மாநில கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் நான் காலெடுத்து வைத்த பொழுதே சத்திய சோதனையை கையில் எடுத்தவன். எனவே காந்தியம் குறித்து ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இடையறாமல் வாசித்துக் கொண்டிருப்பவன். காந்தியம் குறித்த தேடலில் என் வாழ்வை நான் முழுமையாக ஈடுபடுத்தி இருப்பவன். ஆனால் பரவலாக சொல்லுவார்கள், RSS என்பது காந்திய சித்தாந்தத்திற்கு எதிரானது, பாரதிய ஜனதா கட்சி என்பது காந்திய தத்துவத்திற்கு முரணானது. காந்தியம் பேசுகிற தமிழருவி மணியன் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்திலே போய் நிற்பதும் மோடியினுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று சொல்வதும் முரண்பட்ட ஒன்று இல்லையா என்று விமர்சிப்பவர்கள் விமர்சிப்பார்கள். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எப்படி காமராஜர் கட்சி பணியை ஆற்றிவிட்டு ஆட்சி பணியில் வந்து தன்னுடைய திறமையை நிரூபித்தாரோ அப்படி நிரூபித்தவர் மோடி. எப்படி காமராஜர் அடித்தளத்திலே இருந்து எழுந்து உயரத்திற்கு வந்து நின்றாரோ அதே போன்று அடிநிலையிலே இருந்து படிப்படியாக வளர்ந்து உயரத்திற்கு வந்தவர் மோடி. எப்படி காமராஜர் பின்புலமே இல்லாமல், ஜாதிய பின்புலம் இல்லாமல், வேறெந்த பின்புலமும் இல்லாமல் சாதனையை செய்து முடித்தாரோ அதே போன்று சாதனைகளை நிகழ்த்தியவர் மோடி. இன்னொன்று, கல்வி குறித்து நீங்கள் பார்த்தால் காமராஜ் என்று சொன்னாலே கல்வி ஒன்றுதான் நம் நினைவிற்கு வரும். அதனாலேதான் காமராஜுடைய பிறந்த நாளை கல்வி திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். மொரார் இன்றைக்கு நீங்கள் மோடியை பார்த்தால் அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது குறிப்பாக பெண் கல்விக்கு எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய நேரத்தை சிந்தனையை செலவழித்திருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு அற்புதமாக சொல்கிறது. சமீபத்தில் கூட தயாநிதி மாறன் பேசிய ஒரு பேச்சை நான் பார்த்தேன். தயாநிதி மாறன் சொல்கிறார், மோடி பெண்களுக்கு எதிரானவர் என்று. ஆனால் இந்த புத்தகத்தை நான் தயாநிதி மாறனுக்கு பரிந்துரை செய்கிறேன். அன்பு கூர்ந்து இந்த புத்தகத்தை படிக்கட்டும். இந்த புத்தகத்தை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் அவசியம் படிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். காரணம், இது வெறும் அரசியல் பிரச்சார புத்தகம் இல்லை. ஒரு ஆட்சியாளன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எப்படி ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதை மோடியை பார்த்து இவர்கள் அத்துணை பேருமே கற்றாக வேண்டும் என்பதை இந்த புத்தகம் மிக தெளிவாக சொல்கிறது. மிக மிக தெளிவாக சொல்கிறது. நீங்கள் பெண்களை பார்க்கும் பொழுது, மோடி ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்தியாவிலேயே ஆண் பெண் விகிதாச்சாரத்தை எடுத்தால் ஆண் மக்களை விட பெண் மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கிறது. கல்வியில் பெண் மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். இதை மோடி பார்க்கிறார். அந்த இடத்தில் ஒரு இங்கே இருப்பது போல, தமிழ்நாட்டின் தென்பகுதிகளில் இருப்பது போல, கருவில் பெண் இருக்கிறாள் என்று தெரிந்தாலே கருவை அழித்து விடுகிற சூழல் இன்று இருப்பதை போல அன்றும் குஜராத்தின் சில பகுதிகளில் இருந்ததை மோடி பார்க்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஒரு பெண் குழந்தை ஒரு கிராமத்தில் பிறந்தால் அந்த கிராமமே கூடி குதூகலத்தோடு கொண்டாடி மகிழ வேண்டும், அதை ஒரு திருவிழாவாக மாற்ற வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். எந்த கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் அது ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த குழந்தை அல்ல, அந்த கிராமமே ஈண்டெடுத்த ஒரு திருமகள் என்று போற்ற வேண்டும் என்கிற புரிதலை, பெண்ணின் பெருமையை அவர் கொண்டு வந்து சேர்க்கிறார். இங்கே எப்படி ஜெயலலிதா அவர்கள் ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் பார்த்து பார்த்து சில நல்லனவற்றை செய்தாரோ, பெண்மக்கள் அத்துணை பேரும் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக மூன்று மைல் தூரம் ஐந்து மைல் தூரம் இருக்கக்கூடிய பள்ளிக்கு எப்படி கிராமங்களிலே இருந்து செல்லுவார்கள் என்று சிந்தித்து அவர்களுக்கெல்லாம் இலவசமான, இலவசம் என்று சொல்வது கூட சரியல்ல என்று நினைத்து விலையில்லா மிதிவண்டி என்ற ஒன்றை கொடுத்தார். அந்த மிதிவண்டியின் மூலம் வேகமாக சென்று பிள்ளைகள் பள்ளியை சேரக்கூடிய சூழலை உருவாக்கினார். லேப்டாப் என்பது ஒரு ஏழை குடும்பத்தினுடைய மிகப்பெரிய சாத்தியமற்ற கனவு. ஒரு கிராமத்தில் கூரை குடிசையின் கீழே பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தை கல்வியை கற்கக்கூடிய சூழலில் பள்ளிக்கு செல்வதே பெரிது என்கிற நிலையில் அதற்கு ஒரு லேப்டாப் வாங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோரால் தர முடியாது. இதையெல்லாம் யோசித்த ஜெயலலிதா எல்லோருக்கும் லேப்டாப்பை கொடுப்பதன் மூலம் ஒரு கல்வியை புரட்சியை உருவாக்கினார். அதே போன்றுதான் மோடி அங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பெண் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இலவசமாக மிதிவண்டிகளை கொடுத்திருக்கிறார். அந்த இலவச மிதிவண்டிகளை பெற்றதற்கு பிறகு பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. கருவிலேயே சிதைக்கக்கூடிய அந்த காரியத்திலே இருந்து பெண் மக்கள் விடுபடுவதற்காக ஒரு ஒரு குழந்தை பெண்ணாக பிறந்தாலும் அதை ஒரு கிராம திருவிழாவாக மாற்றக்கூடிய மனோநிலை அவர் உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிகாரத்திற்கு பெண் மக்கள் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார்.
கார்கில் போரில் ஒரு மனிதன் வீரமரணம் எய்துகிறான். சுக்பீர் சிங், சுக்பீர் யாதவ் என்று நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில். அந்த யாதவ் இறந்து விடுகிறார். அவருடைய மனைவி சுதா, இந்த சுதா யாதவை தேடி பிடிக்கிறார் மோடி. ஒரு பெண் வீட்டிற்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது. சமையல் அறைக்கும் பள்ளி அறைக்கும் மட்டும்தான் பெண் என்கிற நிலை இல்லை. எனவே பெண் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். சமூகம் சார்ந்த, பொருளியல் சார்ந்த, அரசியல் சார்ந்த மாற்றங்களை நோக்கி பெண்ணினம் நடைபோட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மோடி அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு நீங்கள் தான் வேட்பாளராக பொது தேர்தல் நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பெண் மறுக்கிறார். அந்த சுதா யாதவ் என்பவர் மறுக்கிறார். மறுத்த பெண்ணை வற்புறுத்தி நிற்க வைத்து அந்த பெண்ணை வெற்றி பெறச் செய்து அதிகாரத்தை நோக்கி கொண்டு வந்து சேர்த்த புரட்சியாளனாகத்தான் மோடி இருக்கிறார்.